ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலும் இயேசு பார்த்துக் கொள்வார் ஊழியத்தின் சார்பிலே செப்டம்பர் மாத மன்னாவாகிய வார்த்தையை பகிர்ந்து கொள்வதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். இயேசு பார்த்துக் கொள்வார் ஊழியத்தின் பங்காளர்கள் யாவருக்கும் இயேசுவின் நாமத்திலே வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். விசேஷமாக இந்த ஆகஸ்ட் மாதத்திலேயும் ஆண்டவர் ஊழியங்களை அபரிதமாக ஆசீர்வதித்தார். விசேஷமாக ஆகஸ்ட் பதினேழாம் தேதி இந்த பொள்ளாச்சியிலே இருபது பார்வையற்றவருக்கு உதவி செய்ய ஆண்டவர் கிருபை செய்தார். காலையிலே விசேஷித்த ஒரு கூடுகையும் மாலையிலே விசேஷித்த ஆராதனையும் பொள்ளாச்சியிலே நடத்துவதற்கு ஆண்டவர் கிருபை செய்தார். அதுக்கு உதவிய ஒவ்வொருவரையும் அன்போடு வாழ்த்துகிறோம். மாதந்தோறும் இந்த ஊழியத்தை தாங்கி வருகிற ஒவ்வொருவரையும் இயேசு பார்த்துக் கொள்வார் ஊழியத்தின் சார்பிலே மனதார நாங்கள் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த இயேசு பார்த்துக் கொள்வார் ஊழியத்துக்காக நீங்கள் செபியுங்கள். தமிழ்நாட்டிலே உதவி செய்யும் ஊழியமாகவும் அதோடு கூட அநேக ஆராதனைகளிலே, ஆலய ஆராதனைகளிலே, துதி ஆராதனையாகவும் இரவு ஜெபங்களாக நாங்கள் கடந்து சென்று கொண்டிருக்கிறோம். யூடியூப் வாயிலாகவும் கர்த்தருடைய வார்த்தையை நாங்கள் பகிர்ந்து கொண்டிருப்பதற்கு ஆண்டவர் கிருபை செய்தார். இந்த அருமையான ஊழியத்திலேயும் திருநெல்வேலி பகுதியிலே கூட பகுதி நேரங்களாக அநேக வாலண்டியர்கள் இன்றைக்கு ஊழியத்தோடு இணைந்து செயல்படுகிறார்கள். சென்னையிலே, பொள்ளாச்சியிலே, கோயம்புத்தூரிலே இந்த ஊழியமானது இன்னைக்கு நடைபெற ஆண்டவர் கிருபை செய்தார். இந்த ஊழியத்தினுடைய அலுவலகமானது பொள்ளாச்சியிலே செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அங்கே அலுவலக பணியாளர்கள் உண்டு. இந்த ஊழியத்துக்காக நீங்கள் செபியுங்கள். மாதந்தோறும் இரண்டு குடும்பங்களுக்கு மளிகை பொருட்களை வாங்கி கொடுத்து வருகிறோம். மாற்றுத்திறனாளிகளான குடும்பம் ஒன்று உண்டு, பார்வையற்ற குடும்பம் ஒன்று உண்டு. அடுத்ததாகவும் ஒரு மாற்றுத்திறனாளி குடும்பத்திற்கும் அடுத்த மாதத்திலிருந்து உதவி செய்யலாம் என்று நாங்கள் யோசித்துக் கொண்டிருக்கிறோம். அநேகர் உதவிகளை கேட்கிறார்கள். இந்த உதவிகளை ஏன் செய்கிறோம் என்றால் அவர்களுடைய வாழ்வாதாரத்திற்கு ஒரு சிறு உதவியாக இருக்கட்டும், அதன் மூலம் கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படட்டும் என்று சொல்லி நாங்கள் அதை செய்து வருகிறோம். இந்த ஊழியத்துக்காக நீங்கள் செபித்துக் கொள்ளுங்கள். இந்த செப்டம்பர் மாதம் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தையை நான் உங்கள் மத்தியிலே பகிர்ந்து கொள்கிறேன். சங்கீதம் இருபத்தி ஐந்தாம் சங்கீதம் பதினைந்தாம் வசனம், என் கண்கள் எப்போதும் கர்த்தரை நோக்கி கொண்டிருக்கிறது, அவரே என் கால்களை வலைக்கு நீங்களாக்கி விடுவிக்கிறார். இந்த அருமையான சங்கீத பகுதியிலே சங்கீதக்காரன் அழகாக இந்த சங்கீதத்தை எழுதக்கூடிய வாக்கியத்தை பார்க்க முடிகிறது. முதல் ஒன்று ரெண்டு வசனங்களிலே அவர் இவ்விதமாய் சொல்கிறார், கர்த்தாவே உம்மிடத்தில் என் ஆத்துமாவை உயர்த்துகிறேன், என் தேவனே உம்மை நம்பி இருக்கிறேன், நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும், என் சத்துருக்கள் என்னை மேற்கொள்ள விடாதையும் என்று இந்த சங்கீதத்திலே ஆரம்பிக்கிறார். சத்துருக்கள் சங்கீதக்காரனை நெருக்குகிறதை அவருடைய வாழ்க்கையிலே நிறைய அநேக சங்கீதத்திலே அவர் எழுதுகிறார். ஆனால் அநேக உபத்திரவங்கள் பாடுகள் வரும் பொழுது சங்கீதக்காரன் யாரை நோக்கி இருக்கிறார் என்பதை தான் இந்த சங்கீதம் இருபத்தி ஐந்தாம் சங்கீதம் பதினைந்தாம் வசனத்திலே அழகாக சொல்லுகிறார். சங்கீதம் இருபத்தி ஐந்து பதினைந்து நீங்கள் வாசிப்பீர்களானால், என் கண்கள் எப்போதும் கர்த்தரை நோக்கி கொண்டிருக்கிறது, அவரே என் கால்களை வழுக்கி நீங்களாக்கி விடுகிறார். சங்கீதக்காரனுடைய வாழ்க்கையில இருந்த போராட்டங்கள் உபத்திரவங்களுக்கு எல்லாம் ஒரு விடுதலையை பெற்றுக்கொண்ட பாதை இது என்றால் கர்த்தரை நோக்கி இருந்ததை இங்கே வெளிப்படுத்துகிறார். இந்த அருமையான செப்டம்பர் மாதத்திலேயும் உங்கள் முன்பாய் வைக்கிற வார்த்தையின் தலைப்பு என்னவென்று சொன்னால், கர்த்தரை நோக்கியிருங்கள், கர்த்தரை நோக்கியிருங்கள். கர்த்தரை நீங்கள் நோக்கி இருக்கும் போது, கர்த்தரை நோக்கி நீங்கள் காத்திருக்கும் போது உங்கள் வாழ்க்கையிலே விடுதலை உண்டு என்பதை சங்கீதக்காரன் நீங்க அழகாக எழுதுகிறதை பார்க்க முடிகிறது. நீங்கள் அருமையான தாவீதுடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா உபத்திரமும் போராட்டமும் பாடுகளும் அதிகமாக அவருடைய வாழ்க்கையிலே உண்டு. இன்னைக்கு தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்த தேவனுடைய ராஜ்யத்தை கட்டும் போது பாடுகள், உபத்திரவங்கள், போராட்டங்கள் வரும். ஆனால் ஒன்று, நாம் அவருடைய சமூகத்திலே காத்திருந்து அவரை நோக்கி உட்காரும் போது, அவரை நோக்கி காத்திருக்கும் போது, அவரை நோக்கி பார்க்கும் போது நம்முடைய எல்லா உபத்திரவத்தையும் நம்மளை நீங்களாக்கி அவர் விடுகிறார். சங்கீதம் பதினாறு நீங்கள் எட்டை பார்ப்பீர்களானால் இந்த சங்கீதத்திலே எழுதப்பட்டிருக்கிற வசனமும் மிகவும் ஆச்சரியமாக இருக்கிறது. நான் வாசிக்கிறேன். சங்கீதம் பதினாறு எட்டு, கர்த்தரை எப்பொழுது எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. அல்லேலூயா. இங்கேயும் சங்கீதக்காரன் என்ன சொல்லுகிறார்? கர்த்தரை நான் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறபடினால் நான் அசைக்கப்படுவதில்லை. இன்னைக்கு அநேக வாழ்க்கையிலே அந்த பாடுகளை மேற்கொள்ள முடியாமல் போகிற ஒரு சூழ்நிலை என்னவென்று சொன்னால், கர்த்தரை முன்பாக வைக்காத ஒரு காரணம். கர்த்தரை முன்பாய் வைக்காதது, கர்த்தரை நோக்கி காத்திருப்பாரது, கர்த்தரை நோக்கி பார்ப்பாரது. ஆனால் சங்கீதக்காரன் அழகா சொல்லுகிறார், என் கண்கள் கர்த்தரை நோக்கி காத்திருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் ஊழியம் செய்கிற பொழுது பகலை அதிகாலையில எழுந்து கர்த்தருடைய சமூகத்திலே அவரை நோக்கி காத்திருப்பார். இரவிலே தனித்து அப்படி பல இடங்களில் நீங்கள் பார்க்கும்போது அவருடைய ஊழிய காரியங்கள் எல்லாம் கர்த்தரை நோக்கி உடைய கண்கள் காத்திருக்கிறது. சங்கீதம் நூத்தி இருபத்தி மூணாம் சங்கீதம் இரண்டாம் வசனத்துக்கு நீங்கள் வருவீர்களானால் அங்கே அழகாய் சொல்கிறது, இதோ வேலைக்காரனின் கண்கள் தங்கள் எஜமானின் கையை நோக்கி இருக்குமா போல, வேலைக்காரனின் கண்கள் தன் எஜமானின் கையை நோக்கி இருக்குமா போல, தேவனாகிய கர்த்தர் எங்கள் இரக்கம் செய்யும் வரை எங்கள் கண்கள் அவரை நோக்கி இருக்கிறது. இந்த அருமையான சங்கீதத்திலேயோ இந்த நூத்தி இருபத்தி மூணாம் சங்கீதத்திலேயோ அழகாக எழுதப்படுகிறது, அவருடைய கண்கள், வேலைக்காரனுடைய கண்கள் தங்கள் எஜமானை நோக்கி நோக்கி இருக்குமாய் போல. நீங்க ஒரு வேலைக்கு போகிறோம் என்றால் வேலை செய்து முடித்த உடனே சம்பளம் கொடுப்பது நம்முடைய தகப்பனும் தாயும் அல்ல, நம்முடைய உறவுகள் அல்ல, நம்முடைய உற்சாகம் அல்ல. யாருக்கு வேலைக்கு போகிறோமோ அந்த வேலைக்காரர் அந்த எஜமானை தான் எதிர்பார்ப்பார். நீங்க வேலைக்கு போறது பாருங்க, ஒருவேளை கிராமத்துல இருந்தவங்களுக்கு தெரியும், விவசாய பணி செய்கிறவங்களுக்கு தெரியும், ஒரு மணி ரெண்டு மணி வரை அந்த வாழைகளுக்கு புல் வெட்டுவாங்க. நானும் கடந்து போயிருக்கிறேன். அங்கே போயிட்டு அந்த வேலையை முடிச்ச உடனே வேலை முடிஞ்சிருச்சுன்னு வீட்டுக்கு போக மாட்டாங்க உடனடியாக. ஏன்னா அங்க தினம் கூலியாக இருக்கும். முடிஞ்ச உடனே நேரா எஜமானத்துல போய் வேலையை முடிச்சிட்டோம், பணத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு போவாங்க. ஏனென்றால் அந்த எஜமான் தான் அன்றைக்கு அந்த நபரை போஷிக்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. இங்கே அழகா எழுதப்பட்டிருக்கிறது, அந்த வேலைக்காரனுடைய கண்கள் எஜமானை நோக்கி இருக்குமா போல என் கண்கள் கர்த்தரை நோக்கி இருக்கிறது. அல்லேலூயா. ஒருவேளை இந்த வருஷத்துல இந்த எட்டு மாதங்களை கடந்து வரும் பொழுது நிறைய நேரங்கள் நம்ம ஒருவேளை ஆண்டவரை நோக்கி இருக்காமல், கர்த்தரை நோக்கி பார்க்காமல் சில காரியத்தை நம்ம இழந்திருக்கலாம். ஆனால் ஒன்பதாவது மாதத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், என்னை நோக்கி பாருங்கள், என்னை நோக்கி பாருங்கள். அதை சங்கீதம் நூத்தி நாற்பத்தி ஒன்னு எட்டுல நீங்க வாசிப்பீர்களானால், ஆனாலும் ஆண்டவராகிய கர்த்தாவே, என் கண்கள் உம்மை நோக்கி இருக்கிறது, உம்மையே நம்பி இருக்கிறேன், என் ஆத்மாவை வெறுமையா விடாதீங்க. சங்கீதக்காரன் இந்த அழகான சங்கீதத்திலே சொல்லுகிறார், என் கண்கள் உம்மை நோக்கி இருக்கிறது, என் ஆத்மாவே வெறுமையாய் விடாதுங்க. ஏனென்றால் சங்கீதக்காரனுக்கு யாரும் இல்லாத ஒரு சூழ்நிலை, தகப்பனும் தாயும் இருந்தும் இல்லாத சூழ்நிலை, சகோதரர்கள் இருந்தும் வெறுமையாக்கப்பட்ட சூழ்நிலை, அந்த ஊழிய பாதையில ஆண்டவருடைய ராஜ்ய வேலையை செய்யும் போதும் அநேக எதிராளிகள் இருந்த போதும் அவருக்கு உதவி இல்லாத சூழ்நிலை. ஆனா ஒரே ஒருவர் இருந்தார், ஆண்டவராகிய தெய்வம். அந்த தெய்வம் தாவீதுக்காக நின்றார். கோலியாத்தை வீழ்த்தும் போதும் சங்கீதக்காரனுடைய கண்கள் எல்லாம் அவருடைய தேவனாகிய கர்த்தர், நம்முடைய தேவனாகிய கர்த்தரை நோக்கி இருந்தபடினால்தான் கோலியாத்தை வீழ்த்த முடிந்தது. பிரியமானவர்களே, கர்த்தரை நோக்கி நாம் இருப்போம், கர்த்தரை நோக்கி நாம் காத்திருப்போம், கர்த்தரை நோக்கி அமர்ந்திருப்போம். நம் வாழ்க்கையில அற்புத அடையாளங்களை செய்வார். அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரத்துக்கு நீங்க வருவீங்கன்னா பதினைந்தாம் வசனத்திலிருந்து இருபதாம் வசனத்திலிருந்து அங்கே பரிசுத்த பவுலுடைய வாழ்க்கையிலே நடக்கிற ஒரு காரியத்தை பார்க்க முடிகிறது. சவுலாக இருந்த பவுலை ஆண்டவர் அழைக்கும் போது அவருடைய கண்களை என்ன செய்கிறார்? மறைத்து விடுகிறார். கண் குருடாக்கப்படுகிறது. ஏனென்றால் அவர் இனி பார்க்க போகிற தெய்வம் ஒரு உன்னதமான தேவனை சந்திக்க போகிறார். இனி அவருடைய கண்கள் எல்லாம் தேவாதி தேவனை பார்க்க போகிறது, இயேசு கிறிஸ்துவானவரையே நோக்கி இருக்க போகிறது. அந்த கண்களை அங்கே பார்வையில்லாத சொல்லி கொண்டு போகிறார். ஏனென்றால் நியாய பிரமாணத்துக்குட்டாக கமாலியேலின் பாதத்திலிருந்து வேதத்தை கற்றிருந்தாலும் இயேசு கிறிஸ்துவை அன்பை அறியாத சூழ்நிலையில் இருந்த பரிசு பரிசுத்த பவுலை, சவுலாக இருந்த பவுலை ஆண்டவர் தெரிந்தெடுத்த போது கண்கள் அவரை நோக்கும்படி அந்த கண்களை மறைத்தார். பாருங்க, ஒன்பதாம் அதிகாரம் பதினஞ்சு வசனத்தில், அதற்கு கர்த்தர் நீ போ, அவன் புறஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் இஸ்ரவேல் புத்திரருடைய நாமத்தை அறிவிப்பதற்கு நான் தெரிந்து கொண்ட பாத்திரனா இருக்கிறான். இந்த சவுலை ஆண்டவர் தெரிந்து கொள்ளும் பொழுது தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்த தெரிந்து கொண்டார். இயேசு கிறிஸ்துவின் அன்பை உலகத்துக்கு சொல்ல தெரிந்து கொண்டார். அதனால அவருடைய கண்கள் அவரை பார்க்கும்படி முதலாவது அவருடைய கண்களை மறைக்கிறார். உலகத்தோடு இருந்த கண்களை மறைத்து விட்டு, உலகத்தோடு இருந்த வாழ்க்கையில் உள்ள கண்ணை மறைத்து விட்டு, இனி தேவாதி தேவனை நோக்கி அவர் ஓட வேண்டும் வேண்டிய காரியம் இருப்பதினாலே, இயேசுவை நோக்கி ஓட வேண்டிய காரியம் இருப்பதினாலே அவருடைய கண்களை கர்த்தரை நோக்கி பார்க்கும்படி அவருடைய கண்களை அவர் மறைத்து மீண்டும் ஒரு கண்களை திறக்கிறார். வாசிக்கலாம். அப்போஸ்தலர் ஒன்பது பதினெட்டுல பார்க்க, உடனே அவன் கண்களிலிருந்து மீன் செதில் போல விழுந்தது, அவன் பார்வையிழந்து எழுந்திருந்து ஞானஸ்நானம் பெற்றான். பின்பும் அவன் போதனை பண்ண பலப்பட்டான். தமிழ் தமஸ்குவிலே சீஷர்கள் சில நாள் இருந்து தாமதம் என்று கிறிஸ்துவே தேவனுடைய குமாரன் என்று ஆலயங்களிலே பிரசங்கித்தான். கர்த்தரை நோக்கி கர்த்தரை நோக்கி நாம் காத்திருக்கும் போது, கர்த்தரை நோக்கி நம் கண்கள் அவரையே நோக்கி கொண்டிருக்கும் போது நம்முடைய வாழ்க்கையிலே நம்மை வைத்த திட்டத்தை அவர் நிறைவேற்றி விடுவார். நம்முடைய கண்கள் இன்னைக்கு உலகத்தை நோக்கி போகிறதோ, நம்முடைய கண்கள் இன்னைக்கு உறவை நோக்கி போகிறதோ, நம்முடைய கண்கள் இன்னைக்கு நாம் நம்பி இருக்கிற மனிதர்களை நோக்கி போகிறதோ, நண்பர்களை நோக்கி போகிறதோ, அன்றைக்கு நம் வாழ்க்கையிலே தோல்வியை சந்திப்போம் பிரியமானவர்களே. ஆனால் என்றைக்கு நாம் கர்த்தரை நோக்கி நிற்கிறோமோ, தேவாதி தேவனை நோக்கி நிற்கிறோமோ, இயேசு கிறிஸ்துவானவரை நோக்கி நிற்கிறோமோ, அன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே அநேக நன்மைகளை பார்ப்போம். இந்த ஊழிய பாதையில கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகள் இந்த ஊழிய பாதையில நான் இருக்கிறேன். பகுதி நேரமாக ஐந்து ஆண்டுகளும், அதற்கு பிற்பான அந்த ஆண்டுகளிலே முழு நேர ஊழிய பகுதிகளிலே நான் எத்தனையோ போராட்டங்களை சந்தித்த போது, உபத்திரவங்களை சந்தித்த போது, அதிகமாக எனக்கு தெரிந்து நான் பார்த்த இடம் தேவனாகிய கர்த்தருடைய சமூகம். நான் என் கண்களை ஏறெடுத்ததெல்லாம் தேவனாகிய கர்த்தருடைய சமூகம் தான். அதை ஏறெடுத்தனால எத்தனை அற்புதங்களை என் வாழ்க்கையிலே அவர் செய்தார், எத்தனையோ செய்தார். அதை சொல்லிக்கொண்டே போகலாம், சொல்லிக்கொண்டே போகலாம். பரிசுத்த பவுல் அந்த தேவனாகிய கர்த்தரை நோக்கி ஓட ஆரம்பித்ததுனாலதான் அவரால் அவ்வளவு தூரம் சுவிசேஷத்தை சொல்ல முடிந்தது, அவ்வளவு தூரம் சபையை ஸ்தாபிக்க முடிந்தது. இன்னைக்கு ஆதி பரிசுத்தவான்கள், ஆதி மிஷினரிகளாக இருக்கலாம், ஆதி தேவனாகிய கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்கலாம், அவங்கெல்லாம் சபைகளை ஸ்தாபித்ததும் ஊழியம் வளர்ந்ததும் பெருகினதும் ஒரே ஒரு காரணம் தான், உங்களுடைய கண்களை எப்பொழுதும் வேதத்தையும் வேத சத்தியத்தையும் கர்த்தரையே நோக்கி ஓடினபடினாலே அவங்க வாழ்க்கையில வெற்றியை கண்டார், வெற்றிகளை கண்டார்கள், சபைகளை ஸ்தாபித்தார்கள், ஊழியங்கள் பெருகிறது. இன்றைக்கு ஒருவேளை இந்த எட்டு மாதங்களிலே நாம் நிறைய காரியங்களை சக்சஸ் பண்ண முடியலன்னா நம்முடைய கண்கள் தேவனை நோக்கி இந்த ஒன்பதாவது மாதத்துல அமர ஆண்டவர் அழைக்கிறார், அவருடைய சமூகத்தை நோக்கி பார்க்க அழைக்கிறார். மோசே தேவனுடைய சமூகத்தையே நோக்கி இருந்தார். அங்கே லோத்தும் ஆபிரகாமும் பிரிந்து போன சூழ்நிலை வரும்போது ஆபிரகாம் தன் அழைத்த தேவனை நோக்கி இருந்தார். ஆனால் லோத் பச்சை பச்சையான அந்த சோதோம் கொமோராவை நோக்கினார். அதில் பாவமும் அக்கிரமமும் இருந்தது. லோத்துடைய வாழ்க்கை முடிந்து போய்விட்டது.
ஆனால் ஆபிரகாமுடைய வாழ்க்கையோ தொடங்கினது உலகத்துக்கு அவர் சந்ததி தகப்பனாய் மாறினார். அல்லேலூயா. ஆனால் இந்த உலகத்தை நோக்கி ஓடுகிற மனிதர்களுடைய வாழ்க்கையில இந்த உலகத்துல வேணா அவங்க சில விஷயத்தை சக்சஸ் பண்ணலாம், ஆனா ஆண்டவருக்குள்ளான தேவனுடைய திட்டத்துல சக்சஸ் பண்ண முடியாது. பிரியமானவர்களே, இந்த சங்கீதம் இருபத்தி ஐந்து பதினைந்து மீண்டும் நான் ஞாபகப்படுத்துகிறேன். என் கண்கள் எப்போதும் கர்த்தரை நோக்கி கொண்டிருக்கிறது, அவரே என் கால்களை வழுக்கி நீங்கலாக்கி விடுகிறார். சங்கீதக்காரன் கண்கள் நோக்கி இருந்தது போல நாமும் கர்த்தரை நோக்கி இருப்போமானால், நாமும் கர்த்தருடைய சமூகத்தை நோக்கி இருப்போமானால், ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவானவர் அன்றை போர் வீரர்களாய் பிடிக்கப்படும் பொழுது அங்கே அவரை கைது செய்யும் போதும் அவர் கெத்செமனே தோட்டத்திலே போய் ஜெபித்துக் கொண்டே இருக்கிறார். கர்த்தரை நோக்கி பார்க்கிறார். ஆண்டவரே, உடைய சித்தம் என்னப்பா? அப்பொழுது அவருடைய சித்தத்தை வெளிப்படுத்துகிறார். அல்லேலூயா. அதே போல நாமும் அவருடைய சமூகத்திலே நின்று அவருடைய கண்களை பர்வதத்துக்கு நேரா, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதத்துக்கு நேரா என் கண்களை ஏறெடுக்கிறேன் சொன்னது போல ஒத்தாசை வரும் பர்வதத்துக்கு நேரா கண்களை ஏறெடுப்போமா? அவருடைய கண்களை நாம் ஏறெடுக்கும் போது இதுவரை நடந்த மாதங்களில் இருந்த ஆசீர்வாதங்களை காட்டிலும் இந்த ஒன்பதாவது மாதம் ஒரு விசேஷித்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களுக்கு கட்டளையிடுவார். கர்த்தர் உங்களுக்கு கட்டளையிடுவார். இயேசு பார்த்துக் கொள்வார். ஊழியத்தையும் அப்படிதான் நடத்துகிறார். நான் எங்க எல்லா இடத்துலையும் சொல்வேன், எங்க ஊழியத்துல வர எல்லா இடத்துலையும் உங்களுடைய நோக்கமும் சிந்தையும் எண்ணங்களும் உங்களுடைய முழங்காலும் கர்த்தரை நோக்கி இருக்க வேண்டும். ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்றால், ஒரு காரியத்தை நிறைவேற்ற வேண்டும் என்றால் நாம் கர்த்தருடைய சமூகத்தை நோக்கி இருக்க வேண்டும். கர்த்தர் நம்மை நடத்துவார். அல்லேலூயா. கண்களை மூடி ஜெபிப்போமா? ஒரு விச கண்களை மூடி, ஆண்டவரே, இந்த ஒன்பதாவது மாதத்துல அப்பா நாங்கள் உங்க சமூகத்தை நோக்கி பார்க்கிறப்பா. ஆண்டவரே, இந்த எட்டு மாதத்திலே ஒருவேளை நாங்க உங்களை தேடாத சில நேரம் உலகத்தோடு இருந்தா எங்களை மன்னிங்கப்பா. இந்த சங்கீதக்காரன் ஆண்டவரே கண்கள் கர்த்தரை நோக்கி இருக்கிறபடினாலே, என்னை பொல்லாத வழிகளுக்கு விலக்கி மீட்பார் என்பதை அறிந்தபடினாலே, எப்படியெல்லாம் சங்கீதக்காரனுடைய வாழ்க்கையில ஆண்டவரே நீங்கள் விலக்கி மீட்டீங்களோ அதே போல நாங்களும் இந்த சமூகத்தை நோக்கி இருக்கிறோம் அப்பா என்று ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். ஆண்டவரே, இந்த மாதத்தை அப்படி நீர் ஆசீர்வதிங்கப்பா. நாங்க என்ன காரியத்தை செய்தாலும் எதை செய்தாலும் உடைய சமூகத்திலே ஆண்டவரே உம்மை நோக்கி எங்க கண்கள் இருக்கட்டும் அப்பா, எங்கு சென்றாலும் இருக்கட்டும் என்று நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் அப்பா. அன்பின் ஆண்டவரே, இந்த வருஷத்துல எட்டு மாதங்களை நடத்தினீங்க. பல விதமான சோதனை பாடு உபத்திரவங்களோடு ஒருவேளை உங்களுடைய சமூகத்துல இருக்க முடியாதபடி, உங்களை பார்க்க முடியாதபடி சத்துரு ஜனங்களை வஞ்சித்து திருப்பி இருந்தாலும் ஆண்டவரே அவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்து இந்த ஒன்பதாவது மாதத்துல நன்மையும் கிருபையும் தொடரட்டும் அப்பா. நீடித்த நாட்கள் அவங்க ஆசீர்வதிங்க, சமாதானத்தை சந்தோஷத்தை தாங்க, நல்ல ஆசீர்வாதங்கள் அவங்க வாழ்க்கையில பெருகட்டும் என்று ஜெபிக்கிறோம். இந்த ஒன்பதாவது மாதம் உடைய சமூகத்திலே காத்து உடைய கண்களை உங்களுக்கு நேரா ஏறெடுக்கிற மாதமாய் அமையட்டும் என்று ஜெபிக்கிறோம். இயேசு மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. தொடர்ந்து இயேசு பார்த்துக்கொள்வார் ஊழியத்துக்காக ஜெபியுங்கள். இந்த YouTube channel L ELYON vision YouTube channel வருகிற தேவனுடைய வார்த்தையை கேளுங்க. தொடர்ந்து இந்த ஊழியம் அவருடைய திட்டத்தின்படி தரிசனத்தின்படி செயல்பட ஆண்டவர் கிருபை செய்வாராக.
உங்களுடைய பத்திரிகை இயேசு பார்த்துக் கொள்வார் பத்திரிகையை நாங்கள் வெளியிட்டு அநேகருக்கு அனுப்பிட்டு இருக்கிறோம். நீங்களும் எங்களுடைய பத்திரிகை வேணும்னா உங்களுடைய அட்ரஸ் எங்களுக்கு அனுப்புங்க. எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர்ல நாங்க உங்களுக்கு தயவு செய்து இந்த பத்திரிகை அனுப்புகிறோம். அதுல பயனுள்ள செய்திகள் இருக்கிறது. அர்ப்பணிப்பு என்ற தலைப்புல நாங்கள் நான்கு மாதத்துக்கு ஒரு முறை இந்த பத்திரிகையை நாங்கள் அனுப்புகிறோம். தொடர்ந்து எங்களுக்காக, எங்கள் ஊழியத்துக்காக பத்திரிகை ஊழியம், யூடியூப் ஊழியம், அதோடு ஹெல்பிங் மினிஸ்ட்ரி, மிஷினரி பணியை பணித்தளத்துல தொடங்க ஆயத்தப்படுகிறோம். அதையும் சீக்கிரத்துல செய்து முடிப்பதற்கு நான்கு மாநிலங்கள் உத்தரகாண்ட், உத்தரப்பிரதேஷ், மத்திய பிரதேஷ், மகாராஷ்டிரா மாநிலங்களிலே ஊழியங்களை நிறைவேற்ற ஆண்டவர் கிருபை செய்வதாக. எங்களுக்காக, எங்களுடைய குழுவுக்காக தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.